Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் பாசி பருப்பும் கொஞ்சமாக அவல் வச்சும் ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நூறு கிராம் அளவுக்கு நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை நைட்டே தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சிவப்பு அவல் எடுத்துக்கலாங்க. வெள்ளை அவல், சிவப்பு அவல் எது வேணால் எடுத்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துக்கங்க. அதில் ரொம்பவே அதிக அளவு சத்துக்கள் இருக்குது. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான சட்னியை ரெடி பண்ணிடலாங்க. பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கங்க. நான் மூணு வரமிளகாய் சேர்த்துக்கினேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப புளி சேர்க்க வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. சட்னிக்கு ஹைலைட்டே இந்த கொத்தமல்லி சேர்க்கறது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்தாச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க பச்சை பயிரை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. வீடியோவில் வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு சோம்பு சேர்க்கறது. கூடவே மிளகு சேர்த்துங்க. வாயு தொல்லை எதுவும் கேஸ் ப்ராப்ளம் எதுவும் வரக்கூடாதுன்னா நம்ம இஞ்சி, பூண்டு, சோம்புலாம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க அவலை சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. தோசைக்கல் நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக ஊற்றி எடுத்துக்கலாங்க. பச்சை பயிரில் அதிக அளவு நார்ச்சத்தும் புரதச்சத்தும் இருக்குங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவப்பு அவல் சேர்க்கறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க வந்து கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைச்சிடுது. நீங்கள் குழந்தைங்களுக்கு பயிராக வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க எடுத்துக்க மாட்டாங்க. பட் ஆனால் இந்தமாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்லேருந்து தைராய்டு, பிபி இருக்கவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். வாரத்தில் ரெண்டு தடவையான இந்த ஹெல்த்தியான பச்சை பருப்பு அவல் தோசையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.